ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், எண்ணெய் கத்திரிக்காய் ஒரு 5-6 காய், பூண்டு, இஞ்சி, தேங்காய். எண்ணெயை ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம், வணக்கலாம். அதில் வந்து 4 பல் பூண்டு, இத்தினூண்டு இஞ்சி, அளவாக தேவைக்கேற்ற அளவு இஞ்சி போட்டு நல்லா வணக்கி விட்டு அதில் வந்து இதுக்கு தேவை வந்து 2 தக்காளி, 2 குழம்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து 2 தக்காளி போட்டேன். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டு அதில் வந்து மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், கொத்தமல்லி பொடி இந்த மூணையும் வந்து அதிலேயே போட்டு நல்லா வணக்கலாம். வணக்கி விட்டு அதில் வந்து தேங்காயும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கசகசா, பட்டை, சோம்பு, 3 கிராம்பு அதுவும் போட்டு நல்லா வணக்கி விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் அந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தேவையானது எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம கழுவி அரிஞ்சு இப்போ இப்படி நாலாக கீற்று மாதிரி போட்டு வச்சுக்கணும். காம்போடு தான் போடணும். போட்டு நல்லா வணக்கி விட்டு நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி வணக்கணும். புளி கொஞ்சம் ஊற வச்சிடணும். அதுக்கு வந்து புளி ரொம்ப முக்கியம். இப்போ வந்து அதுக்கு நம்ம குழம்பு தாளிக்கிற ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதையும் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வணக்கி விட்டு அதுலேயே ஒரு 3 பல் பூண்டு பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். பூண்டையும் போட்டு நல்லா வணக்கி விட்டு அது வந்து மிளகு ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்குல்ல, அதையும் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி அதுக்கு தேவையான அளவு தண்ணி. இப்போ இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி அந்த கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வணங்க விட்டுடலாம். தேவையான தண்ணி ஊற்றி புளி தேவையளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, நார்மல் புளிப்பு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வணக்கி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு உப்பு போட்டு தேவைக்கேற்ப உங்களுக்கு அளவு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. ஓகே, அதில் வந்து கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கலாம். நம்மளோட கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அதில் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா வரும். Okay friends, thank you, bye.